Hello Thalapathy fans, நீங்களும் என்ன மாதிரியே சாயந்தரம் ஆறு மணிலேருந்து ஈகராக அந்த அப்டேட் வரும், அந்த அப்டேட் வரும், அந்த அப்டேட் வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்களை மாதிரி நானும் தான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இப்போ மணி ஒம்போதாகி போச்சு. இன்னும் அந்த அப்டேட் வந்த பாடு இல்லை. கடைசியில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஸ்மாலாக ஏதோ அசால்ட்டாக ஏதோ ஒரு விளையாட்டாக ஒரு ட்விட்டை வந்து போட்டு எங்களுக்குமா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படி இப்படின்னு ஒரு இதை வந்து கிளப்புறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது இன்றைக்கி வந்து ட்ரெய்லர் எப்போ ரிலீஸ் ஆகுது அப்படின்னு டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ஒரு புது வெர்ஷனை வந்து தயாரிக்கிறதுல கொஞ்சம் லேட் ஆகுது. எவ்வளோ நேரம்யா லேட் ஆகும், எவ்வளோ நாளையா லேட் ஆகும், படமே ரிலீஸ் ஆயிரும் போல் நீங்கள் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுறக்குள்ள அப்படின்னு தான் தளபதி ஃபேன்ஸ் எல்லோரும் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறந்த வெர்ஷனை வந்து இவங்க வந்து தயார் பண்ணுறாங்களாம். அதனால் வந்து இன்னும் நேரம் தேவைப்படுதான் அவங்களுக்கு. இன்னும் எவ்வளோ நேரம் தான் தேவைப்படும்னு தெரியலை, வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த ஒரு பிக்கு தான் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து செம ட்ரீட்டாக செம ட்ரீட்டான ஒரு பிக்கான். தளபதி இருக்கார், தளபதி இருந்தாலே எங்களுக்கு ட்ரீட்டு தான், கெத்து தான், மாசு தான். அதை வந்து எங்களுக்கு வந்து பெரிய மேட்டரே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நேற்று ஒரு ட்விட்டை போட்டாங்க, இன்றைக்கி ஆறு மணிக்கு வந்து அப்டேட் வந்து வரும் அப்படின்னு. ஒரு அப்டேட்டு வந்த பாடு இல்லை. எப்போ தான் அந்த அப்டேட்டு வரப்போகுது அப்படின்றதும் தெரியலை. மணி ஒம்பது மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. வெயிட் பண்ணி பார்ப்போம். தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப ரொம்ப டிஸப்பாயின்மெண்ட்டுங்க. எந்த ஒரு படத்துக்குமே இவ்வளோ டிஸப்பாயின்மெண்ட் ஆனதே கிடையாது. பட் எங்கள் தளபதிக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம் யா, எவ்வளோ நாள் வேணால் வெயிட் பண்ணுறோம் யா, எவ்வளவோ நாள் வெயிட் பண்ணிட்டோம், இன்னென்ன கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த தளபதி ஃபேன்ஸுக்காகவாது வேகமாக விடுங்கய்யா. நேற்று சொன்னீங்க, இன்றைக்கி சொன்னீங்க, இன்றைக்கும் ஒன்றும் இல்லை, மணி ஒம்பதாச்சு, சட்டு புட்டுன்னு விடுங்க தளபதி ஃபேன்ஸுக்காக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.